ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமான டாப்பிக்லேருந்து ஒரு முக்கியமான நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி என்ன நியூஸ் கேட்குறீங்களா? இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நபருடைய பிறந்தநாள். ஏன் அவரை நான் முக்கியமான நபர்னு சொல்கிறேன்னா, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி வந்து எப்படி பொருளாதாரத்தை வச்சு நிர்ணயிக்கிறோமோ அப்படிப்பட்ட பொருளாதாரத்துறையில் அவர் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமர்த்தியா சென். நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதை அமர்த்தியா சென் 1933ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலமான சாந்தி நிகேதனில் பிறந்தார். பொருளாதார கோட்பாடு, அரசியல் தத்துவம், பொது சுகாதாரம், பாலின ஆய்வுகள் உட்பட பல துறைகளில் இவரது ஆய்வுகள் விரிவடைந்துள்ளன. இவர் சமூக தேர்வு என்ற கருத்தியலை ஆழமாக ஆராய்ந்து எழுதியுள்ளார். பொருளாதாரத்தையும் தத்துவத்தையும் இணைத்த முதல் பொருளாதார நிபுணர் இவரே. அது மட்டுமல்ல, உணவு உற்பத்தி மட்டும் போதாது, அதை வாங்கும் சக்தி மக்களுக்கு வேண்டும் என்ற கோட்பாட்டை கூறியவரும் இவர்தான். பஞ்சம், வறட்சி ஏற்பட்டால் மக்களிடம் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்ய வேண்டும், உணவுப் பொருட்களை குறைந்த விலையில் கிடைக்க வேண்டும் என்றார் அமர்த்தியா சென். பொருளாதாரத்துறையில் இவரது பங்களிப்பை பாராட்டி 1998ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. பொருளாதாரம் தவிர மனித நேயம், சுற்றுச்சூழல் மேம்பாடு ஆகிய பல களங்களில் இவருடைய சேவை பாராட்டி பல நாடுகள் இவருக்கு ஏராளமான விருதுகளை வழங்கியுள்ளன. 1999ஆம் ஆண்டு இவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. இவருடைய பிறந்தநாள் அன்று இவரை நினைவு கூறி இவரை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறது 2.0 tamil spark. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற மேலும் நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுப்பீங்க. Thanks for வாட்சிங்.